Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி டேஸ்ட்டான புதினா புலாவ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக நீங்கள் இதை கொடுத்து விடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. டிஃபன் பாக்ஸும் எம்டியாக தான் வரும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டேயும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ இதுக்கு முதல்ல நம்ம அரிசி வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்குது. இப்போ இதை தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். முதல்ல அலசிட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு அரிசி வந்து உடஞ்சிரும். இப்போ இதை தண்ணி சேர்த்துடலாங்க. இது வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். நம்ம முதல்ல இதுக்கு பேஸ்ட்டு வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கு மிக்ஸி ஜாரில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாங்க. ரெண்டு சேர்க்கும் போது தான் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது கூட நாலு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதே சேர்த்துக்கலாம். பத்துலேருந்து பன்னிரெண்டு பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இது இருக்கட்டும். நம்ம வந்து தாளித்து விட்டுடலாம். குக்கர் வச்சு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய் வேண்டாட்டி முழுவதுமாகவே எண்ணெயில் கூட செஞ்சுக்கலாங்க. இப்போ இது கூடவே ரெண்டு ஏலக்காய், சின்னதாக கல்பாசி, ஒரு அன்னாச்சி பூ, நாலு கிராம்பு, ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா இதை வந்து பொரிய விட்டுருங்க. இப்போ இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு கேரட் வந்து எடுத்து வச்சுருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் பச்சை பட்டாணி அந்த மாதிரி வேணும்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு முதல்ல இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு கொத்து கருவேப்பிலை, இது கூடவே ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வந்து நம்மளுக்கு நல்லா குழஞ்சி வரணுங்கிறது இல்லைங்க, வெந்து நல்லா சாஃப்டாக வந்தால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாயிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்துக்கலாம்.
இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி நல்லா திக்காய் வந்துடும். அதோட பச்சை ஸ்மெல்லும் இருக்காதுங்க. இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை வடிச்சிட்டு நீங்கள் இது கூட சேர்த்துக்கோங்க. நம்ம காரம் பார்த்திங்கன்னா நம்ம அரைக்கும் போது சேர்க்குற பச்சை மிளகாய் மட்டும்தான். அதனால் உங்களுக்கு காரம் வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ அரிசி சேர்த்துட்டு இதை வந்து மெதுவாக கலந்து விட்டுக்கலாம், இல்லைன்னா அரிசி வந்து உடஞ்சிரும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தண்ணி சேர்த்துடலாங்க. நீங்கள் எந்த கப்பால் அரிசி அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பால் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். நான் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேங்க. ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கலக்கும்போது கொஞ்சம் மெதுவாகவே கலந்துக்கோங்க. இந்த சமயத்தில் உப்பு பத்தலைன்னா செக் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கு மேலேயே கொஞ்சமாக வந்து எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. சின்ன எலுமிச்சம்பழமாக தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா கலந்துடலாம். இப்போ இதை நம்ம குக்கர் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது விசில் வரட்டும், இருக்கட்டும். இப்போ பாருங்கள், விசில் வந்து ப்ரெஷரும் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. அடியிலையும் நம்மளுக்கு அடி பிடிக்கல, குழையவும் இல்லை. நம்மளுக்கு கரெக்டாக வெந்து வந்திருக்குங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.